வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். பந்தலூரை அடுத்துள்ள அய்யங்கொல்லி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை சுற்றி முட்புதர்களால் ஆக்கிரமிப்பு, பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வந்து செல்ல அச்சம். நீலகிரி மாவட்டம் பந்தலூரை அடுத்துள்ள அய்யங்கொல்லி பொதுமக்களின் மருத்துவ பயன்பாட்டிற்காக ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அப்பகுதியில் உள்ள மக்கள் தங்களுக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது இந்த மருத்துவமனை சுற்றிலும் முற்புதர்கள் சூழ்ந்து காணப்படுகிறது. இந்நிலையில் முற்புதர்கள் சூழ்ந்துள்ளதால் இந்த மருத்துவமனைக்கு விஷப்பாம்புகள் மற்றும் சிறுத்தை, புலி, கரடி போன்ற வனவிலங்குகள் உலாவர துவங்கியுள்ளன. இதனால் பொதுமக்கள் அந்த மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வர மிகவும் அச்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக காட்டு யானை கூட்டம் அப்பகுதியில் தொடர்ந்து மூன்று நாட்கள் உலா வந்த நிலையில் அப்பகுதியில் வாகனங்கள் வந்து செல்லவோ பொதுமக்கள் மருத்துவமனைக்கு வந்து செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இருந்தபோதும் இந்த மருத்துவமனை அருகில் இருக்கக்கூடிய முட்புதர்களை அகற்றுவதற்கு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் தகவல் கொடுத்தும் இதுநாள் வரையிலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்கை காட்டி வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் இங்குள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்து செல்வதற்கு மிகுந்த அச்சத்துடன் இருப்பதால் மருத்துவம் பெறுவதற்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதனை மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் எடுத்து இந்த மருத்துவமனையை சுற்றியுள்ள முட்புதர்களை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.